வணக்கம் அவர்களே. சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற யூடியூபர் வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் பிணையிற வெளியில் வர்றதுக்குரிய சில நடவடிக்கைகள் வந்து ஈடுபட்டு வருவதாக சில தகவல்கள் கசிந்திருக்கின்றது. முக்கியமாக வந்து பெருந்தொகை பணம் வெளிநாடுகளிலிருந்து சேர்க்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லியும், அவருக்கு ஆதரவாக இருக்கின்ற வெளிநாட்டு அண்டிமார் சரி வேறு அவருடைய அனுதாபிகள் அவரை வெளியில் எடுக்கிறதுக்காக பல மிகப்பெரிய வக்கீல்களோட வந்து இரவு பகலாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும், பெருந்தொகை பணத்தை வச்சாவது அவர் எப்படியாச்சும் வெள்ளிக்கிழமை ஒரு மோஷனை போட்டு வெளியில் எடுத்துடணும் அப்படின்றதுல வந்து மும்முரமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த யூடியூபர் சம்மந்தப்பட்டு சில பிரச்சனைகள் போகப்பட்டது. அவருடைய வீடியோக்கள் கிளறப்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அவர் மீது வந்து மிகப்பெரிய அளவில் கட்டமைக்கப்பட்ட எதிர்ப்புகள் வெறுப்புகள் வந்து தூண்டப்பட்டிருந்தது சமூக வலைத்தளத்தில். அதுக்கு பின்னர் அவர் ஒரு கட்டத்தில் ஒரு இடத்துல கைது செய்யப்பட்டு இப்போ விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவரும் அவருடைய சில கூட்டாளிகளும். இங்கே நாங்களும் சில தகவல்களை வந்து பகிரப்போகிறோம். என்னென்னு சொன்னால், முதல் விஷயம் இந்த சிறை அப்படின்றது. சிறை அப்படின்றது கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன இருட்டு கம்பி போட்டு அடைக்கப்பட்ட ஒரு இடமா இருக்குது. ஒரு மனுஷன் வந்து ஒரு முழுசாக திறந்து வச்சிருக்கின்ற உலகத்துக்குள்ளே இருக்கிறதுக்கு இருக்கிற ஒரு அதை அதுக்குள்ளே கொண்டு இருத்தேக்கு வந்து அவனுக்கு ஒன்று வந்து ஒன்று பைத்தியம் பிடிக்கும். பிடிச்சி அவன் மனமுடைஞ்சு போயிடுவான். இல்லைன்னு சொல்லி சொன்னால் மாறி எதையுமே சாதிக்கின்ற அந்த வெறி அல்லது அந்த துணிவை வந்து அந்த சிறை வந்து அவனுக்கு கற்றுக் கொடுக்கும். இந்த ரெண்டில் ஒன்று தான் வந்து சிறை செய்யும். காரணமாக அந்த நடு இது இருக்காது. நீங்கள் சிறைக்கு வழியில், அதாவது நாட்டில் இருக்கிற ஆட்கள் மக்களை சாதாரணம் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவை ஆக மேலேயும் போக மாட்டோம், ஆக கீழேயும் போக மாட்டோம், ஒரு நடுவிலான் இருப்பினும் அவன் வாழ்க்கை வந்து ஒரு நடுச்சென்றதான் இருக்கும். நடுச்சென்றன்னு சொன்னால் சிரிக்க தேவையில்லை, அது அப்படி அந்த சொல் வந்து பயன்படுத்தப்படுற ஒரு சொல். அவன் வாழ்க்கை வந்து பட்டும் படாமலும் நடுவாக தான் போய் கொண்டிருக்கும். அதுவும் வேண்டாம் இதுவும் வேண்டாம், நடுவால் அப்படியே போவோம்னு போய் கொண்டிருப்பாங்க. அது உலகத்தின் பெரும்பான்மையானவர்கள் அப்படி தான் இருப்பிடும். இந்த சிறை அனுபவம் என்று வரைக்கும் இது வந்து மாற்றம் நிறைய பேரை வந்து இந்த சிறை தான் மாற்றி. இப்போ உதாரணமாக சொன்னால், சிறு குற்றங்கள் செஞ்சு போட்டு ஆரம்பத்தில் சிறைக்கு போகிறவன் எல்லாம் வந்து மிக பெரும் குற்றவாளி ஆக்குறது எதுன்னு சொல்லி சொன்னால் சிறை தான். அந்த சிறைக்குள்ள அவன் படுற வேதனையும் அவன் மனம் வந்து இன்னும் இறுகைக்கையும் என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் அவன் இன்னும் பெரிய பெரிய குற்றங்களை செய்கிறதுக்கு வந்து அவன் மைண்டை வந்து தயார்படுத்திடும். அதே மாதிரி அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும் சரி, வேறு விடுதலை போராட்டங்களாக இருக்கட்டும் சரி, அவையிலும் சிறைக்கு போய்க்கு வந்து என்ன சொல்லி சொன்னால் அவையின் மனதை வந்து அது இன்னும் உரமாக்கி அவையில் இன்னும் ஒரு பயங்கரமாக போராடக்கூடிய அளவுக்கு அந்த உத்வேகத்தையும் வந்து அந்த சிறை தான் வந்து கொடுக்கும். சிறைன்றது வந்து கிட்டத்தட்ட என்னன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு தியானம் அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் என்ன இங்கே பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் எதை விதைச்சு போட்டு அங்கே போகிறீங்களோ அதைத்தான் வந்து அது தூண்ட பார்க்கும். உதாரணமாக நீங்கள் ஒரு கள்ள வேலை பார்த்துட்டோ இல்லை குற்றம் செஞ்சு விட்டதுக்குள்ள போய்க்க அது உங்களை தூண்டி இன்னும் ஒரு பெரிய குற்றவாளியாகிறதுக்குரிய வழியை தான் பார்க்கும். அதே போல் நீங்கள் அரசியல் சம்மந்தப்பட்டு இல்லை வேறு சம்மந்தப்பட்டு போய் நீங்கள் அதில் இன்னும் இறுக்கமாக ஈடுபட தான் இருக்கும். நீங்கள் வரலாறு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சாதாரணமாக போராடி கொண்டிருந்த ஆட்கள் கூட வந்து மிகப்பெரிய போராளி ஆகிறதுக்கு காரணம் வந்து சிறைகள் அவையை கைது செய்து சிறையில் அடைச்சதான் இருக்கும். அதாவது நம்மளை சீண்டி பார்த்த மாதிரி இருக்கும். சாதாரண இருந்தாக்களை கூட பெரிய அளவில் அதை வளர்த்து விட்டதாக தான் இருக்கும். அதே போல் பல பேருக்கு பெரிய அளவு எதுவுமே படிக்க தெரிஞ்சிருக்கு. ஆனால் சிறைக்குள்ளே போயிருந்த அப்புறம் படிச்சிருவாங்க. சில எக்கச்சக்கமானாக்கள் வந்து உலகத்தில் புத்தகத்தையே சிறைக்குள்ளே வந்து எழுதியிருப்பாங்க. காரணம் என்னென்னு சொன்னால் அது ஒரு ஒடுக்கம். என்ன, நீங்கள் ஒரு 10 அடி 10 அடிக்கெல்லாம் 4-5 பேரோடு இருக்க போறீர்கள், அங்கே இங்கே போக போகிறோம். நீங்கள் ஒரே இடத்த இருக்கீங்கன்னா உங்களோட சிந்தனை வந்து ஒருங்கிணை. அப்போ அந்த ஒருங்கிணைற சிந்தனை வந்து நீங்கள் அதை வச்சு நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். ஆனால் என்ன இங்கே பிரச்சனைன்னு சொன்னால் நல்லதோ கெட்டதோ நீங்கள் எதை செஞ்சாலும் பெருசாக தான் செய்வீர்கள். ஆனால் அந்த சிறைக்குள்ளே போய் அனுபவப்பட்டு அதை வந்து வெளியில் வந்து பெருசாக நல்லது செஞ்சேன்னு சொன்னால் அது சரியான குறைவான தலைவர்கள். அவை அநேகமாக அரசியல்களாக இருப்பினால் விடுதலை போராட்டங்கள் சம்மந்தப்பட்டு தான் இருப்பார்கள். மற்றபடி நாளாந்தமாக செய்கிற சின்ன சின்ன குற்றங்கள்ல இருந்து இந்த கிரைமில் சேர்ந்த எல்லாருமே வந்து சிறைக்கு போகிற எல்லாருமே வந்து எப்படியே வர்றாங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் பெரிய பெரிய குற்றவாளியாக தான் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. இவர் எப்படி போனார், எப்படி வரப்போகிறான்றும் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஃபோட்டோ பார்த்தோம், அவர் கடும் ஒரு இதில் ஒரு மன உளைச்சலுக்கு தான் அது இருக்குது. நீங்கள் உதாரணமாக அங்கே அர்ச்சுனா எம்பியை கூட எடுத்துக்கொள்ளலாம். எல்லாம் அவரே தண்டை வாயில சொல்லுவார் அடிக்கடி அப்படின்னு சொல்லி சொன்னால், தான் வந்து அவரை வந்து சிறைக்குள்ள அந்த 19 நாள் போடாமல் விட்டுருந்தால் தான் இவ்வளோ தூரம் எலெக்ஷனில் அந்த வரியோட வெற்றி பெற்றிருக்க இயலாது, இல்லை தனக்கு இவ்வளோ ஆதரவு எல்லாம் கிடைச்சிருக்காதுன்றதை பல முறை சொல்லியிருக்கின்றார். அப்போ இது வந்து உண்மையாக சொன்னால் ஒரு தானே வந்து உசுப்பேத்துகிற ஒரு வழி, அதாவது கடும் உசுப்பேத்துற, நீ ஏன் இதெல்லாம் தப்பி போயிடாத, நீ எதிர்த்து போராடியே ஆகணும், இல்லை நீ மிகப்பெரிய இடத்துக்கு வந்தே ஆகணும், இல்லைன்னு சொன்னால் நான் புதைச்சிருவோம் அப்படின்ற அளவுக்கு தூண்டக்கூடிய ஒரு முறை தான் வந்து ஒரு தானே வந்து சிறைக்குள்ளே கொண்டே போடுறது. அப்போ அதை வந்து இவருக்கு நடந்திருக்குது. பார்க்கலாம் இவர் இதுக்கு எப்படியான ஒரு எதிர்வினையை வந்து இவர் வெளியில் வந்து ஆற்ற போகிறார் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இவருக்கும் அனுதாபம் இருக்கிறது. அதே போல் இவர் சார்ந்து இவர் சொல்கிறத நம்புறதுக்கு பலர் வந்து இருக்கணும், வெளிநாட்டில் உள்ள நாட்டில் இருக்கணும் தான். அப்படி இருக்க இது எந்த மாதிரியான ஒரு இதை வந்து உருவாக்க போகுது, இவர் என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படின்றத பார்த்துக்கொள்வோம். இந்த பதிவு வந்து ஒரு நடுநிலையோட சாதாரணமாக ஒருத்தர் உள்ளுக்கு போனால் என்ன நடக்கும், உலக வரலாறுலாம் என்ன நடந்திருக்கிறது, சிறையண்டா என்ன செய்யும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறோம். இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். இதுக்கும் இவர் என்ன செஞ்சான்றதுக்கு நியாயப்படுறதுக்கும் எந்த கதையுமே இல்லை. நாங்கள் ஏற்கனவே இவரை பற்றி வீடியோ போட்டு தான் இருக்கிறோம். இப்போ இல்லை, இதுக்கு முன்னவும் வந்து பல வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் முன்னுக்கு பார்க்காதவர்கள் போய் பார்த்துக்கொள்ளுங்கள். நன்றி.